வணக்கம் நண்பர்களே. இன்றைய ராசி பலன் ஜனவரி வியாழன் 15/1/2026, விஸ்வாவசு தை 1, கரிநாள், இந்திய இராணுவ தினம், தை பொங்கல். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 வரை, மாலை 1 மணி முதல் 1:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை இல்லை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். மகரம் லக்கணம் இருப்பு 5 நாளிகை 15 வினாடி மகர லக்கண இருப்பு. சூரிய உதயம் 6:34. திதி இன்று இரவு 9:45 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நாமயோகம் இன்று இரவு 10:26 வரை விருத்தி, பின்பு துருவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் கிடையாது, ஜீவன் கிடையாது. அடுத்து கரணன் 3 மணி முதல் 4:30 வரை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:55 வரை அனுஷம், பின்பு கேட்டை. கேட்ட நட்சத்திரங்க நம்ம வச்சுங்க. காரணம் இல்ல கரணம் இன்று காலை 8:44 வரை கௌளவம், பின்பு இரவு 9:45 வரை தைத்துளம், பின்பு கரசை. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:55 வரை அஸ்வினி நட்சத்திரம், பின்பு பரணி. வாங்க நண்பர்களே, இன்றைய ராசி பலன்கள். மேச ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு புகழ் உண்டாகும், துலாம் ராசிக்கு தெளிவு உண்டாகும், தனுசு ராசிக்கு உறுதி உண்டாகும், கும்ப ராசிக்கு சுகம் உண்டாகும், ரிஷப ராசிக்கு ஈகை, கடக ராசிக்கு இன்பம், கன்னி ராசிக்கு ஆக்கம், விருச்சகம் ராசிக்கு சாந்தம், மகர ராசிக்கு தனம், மீனம் ராசிக்கு அலைச்சல். பொன்மொழி: விடியல் என்பது கிழக்கல்ல நம் உழைப்பில், கிழக்கில் அல்ல நம் உழைப்பில். பிறந்த நாள் யாருக்குன்னா மார்ட்டின் லூதர் கிங் பிறந்த தினம். நினைவு நாள் யாருக்குன்னா முன்னாள் இந்திய பிரதமர் குல்சாரிலால் நந்தா நினைவு தினம். தமிழறிஞர் தேவநேய பாவாணர் நினைவு தினம். அடுத்ததாக ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, நெருங்கியவர்களுடன் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் புதிய மாற்றம் ஏற்படும். சமூக பணிகளில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்லவும். செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினி நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். பரணி நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கானது. கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வெளிப்படையான குணத்தின் மூலம் நட்புகள் அதிகரிக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கைகள் உருவாகும். போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெறுவீர்கள்.
தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கிருத்திகை நட்சத்திரம் அனுகூலம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரம் நம்பிக்கை பிறக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். கடினமான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குடும்பத்துடன் தூர பயணம் செல்லும் வாய்ப்பு அமையும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் குறையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். மிருக சீரிச நட்சத்திரத்துக்கு சுறுசுறுப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு லாபகரமான நாள். புனர்பூசணம் நட்சத்திரத்துக்கு பொறுப்புகள் குறையும். அடுத்ததாக கடகராசி நேயர்களே, அரசு பணிகள் சாதகமான சூழல்கள் அமையும். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த வெறுப்புகள் குறையும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். சமூகம் சார்ந்த புதிய சிந்தனைகள் உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாகும். கமிஷன் துறைகளில் லாபம் கிடைக்கும். அரசு பணிகளில் இருந்த இழுபறிகள் குறையும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். புனர்பூசண நட்சத்திரக்கானது சாதகமான நாள். பூசண நட்சத்திரக்கு சிந்தனைகள் மேம்படும். ஆயுள நட்சத்திரக்கு இழுப்பறிகள் குறையும். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்கள், திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். வீடு மாற்றம் குறித்த எண்ணம் பிறக்கும். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லவும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். மகம் ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். கன்னிராசி, மாறுபட்ட அணுகுமுறையில் செயல்படுவீர்கள். சொத்து விற்பது வாங்குவதில் லாபகரமான சூழல் அமையும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உயரதிகாரிகளின் மறைமுக ஒத்துழைப்புகள் கிடைக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் அறிந்து கொள்வீர்கள். எழுத்து சார்ந்த துறையில் முன்னேற்றம் உண்டாகும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். உத்திராட நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் லாபகரமான நாள். அஸ்த நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவிகளிடையே ஒத்துழைப்புகள் ஒற்றுமைகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பழகும் விதத்தில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் விவேகம் வேண்டும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சித்திரை நட்சத்திரங்கள் ஒற்றுமை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும்.
விசாகம் நட்சத்திரம் விவேகம் வேண்டும். அடுத்ததாக விருச்சிக ராசி நண்பர்களே, எண்ணிய சில பணிகள் நிறைவு பெறுவதில் தாமதம் ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வரவில் இருந்த நெருக்கடிகள் ஓரளவு குறையும். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் தெளிவு பிறக்கும். குண இயல்புகளில் மாற்றம் காணப்படும். சாந்தம் நிறைந்த நாள்.
நண்பர்களே, ஜனவரி புதன்கிழமை 14/1/2026, விசுவாச வருடம் மார்கழி 30.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும்.
வாங்க நண்பர்களே, இன்றைக்கு ஏகாதசி ஆயுதப்படை வீரர் தினம், ஹோலி பண்டிகை.
அனுஷம் நட்சத்திரம் நெருக்கடிகள் குறையும். கேட்டை நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்களே, பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் உண்டாகும்.
நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை.
நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். அரசு தொடர்பான செயல்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும்.
நளாகரணம்
புதிய நண்பர்களின்
PM 9:30 PM வரை.
அறிமுகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். பயணங்கள்
குளிகை 7 மணி
மூலம் அனுபவம் அதிகரிக்கும்.
9 மணி வரை காலையில். யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை, 12:10 முதல் 12 மணி வரை யமகண்டம்.
கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிகளுக்கிடையே அனுசரித்து செல்லவும். உறுதி மேம்படும் நாள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6.
தனுசு லக்கண இருப்பு 00.
அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
11 வினாடி.
மூல நட்சத்திரம் மாற்றங்கள் உண்டாகும்.
சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 30 வினாடி.
பூராட நட்சத்திரம் தடைகள் நீங்கும். உத்திராட நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும்.
திதி இன்று இரவு 7:43 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி.
மகர ராசி நேயர்களே, மனதளவில் இருந்த சோர்வுகள் குறையும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தடைப்பட்ட பணிகள் முடிவு பெறும்.
நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலை 2:30 வரை விசாகம், பின்பு அனுஷம்.
உறவினர்களால் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். பயணங்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும்.
நாம யோகம் இன்று இரவு 9:59 வரை கண்டம், பின்பு
வியாபாரத்தில் தள்ளி போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாகும். பணிபுரியும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
கரணம் இன்று காலை 6:39 வரை பவம், பின்பு இரவு 7:43 வரை பாலம், பின்பு கௌளவம்.
தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உத்திராடம் சோர்வுகள் குறையும். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 2:20 வரை மரணயோகம், பின்பு சித்தயோகம்.
அடுத்ததாக கும்பராசி நேயர்களே, அரசு செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். வருவாய் நெருக்கடியால் மன அமைதியற்ற நிலை ஏற்படும்.
வாங்க நண்பர்களே, இன்றைய ராசி பலன்கள். மேஷமுக்கு 10, மீனம்னா வரவு, சிம்மம்னா இறைவு, துலாம் சிரமம், தனுசு அமைதி, நலம், ரிஷபம் வெற்றி, கடகம் இன்பம், கன்னி பணிவு, விருச்சிகம் இரக்கம், மகரம் சுகம், மீனம்
வெளி உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது. இலக்குகளை முடிப்பதில் அலைச்சல் ஏற்படும். முக்கிய குறுகிய பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும். வியாபார பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். இணையம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். சுகம் நிறைந்த நாள்.
இவை எதுவும் சில காலம்தான் நண்பர்கள், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7.
இன்றைய பிறந்தநாள் யார்?
அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
இந்திய கார் பந்தய வீரர் ட்ரெயின் கார்த்திகேயன் பிறந்த தினம்.
அவிட்டம் நட்சத்திரம் ராசிகளே, அவிட்டம் நட்சத்திரங்களே பொறுமை வேண்டும்.
விடுதலை போராட்ட வீரர் கே முத்தையா பிறந்த தினம்.
சதயம் நட்சத்திரங்களே அலைச்சல் ஏற்படும்.
விடுதலை போராட்ட வீரர் எல்.கே. துளசிராமன் பிறந்த தினம்.
பூரட்டாதி நட்சத்திரங்கள் செயல்பாடுகளில் கவனம் தேவை.
பாருங்க நண்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாம் தனித்தனியே. வாங்க நண்பர்களே.
அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்கள், உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்து செல்லவும். கூட்டு வியாபாரத்தில் விவேகத்துடன் செயல்படும். எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்தியோக பணிகளில் மதிப்புகள் மேம்படும். அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறம்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். உத்திராட்டாதி நட்சத்திரம் விவேகத்துடன் செயல்படவும். ரேவதி நட்சத்திரம் மதிப்புகள் மேம்படும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டெய்லியுமே தினசரி ராசி பலன் நம்மளுடைய சேனல் வந்துட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.